அட்டவீரட்ட தலங்களிலே மிகச் சிறப்பாக பொதுமக்கள் அனைவராலும் பெரும்பான்மை வழிபாட்டிற்குரிய திருக்கோயிலாக விளங்குகின்றது. இந்த திருத்தலத்துல பெருமான் தன்னை நாடி சிவபூசை செய்து வந்த அன்பருடைய உயிரை பறிக்க வேண்டும் என்று வந்த யமனை தன்னுடைய காலால் உதைத்து அருளிய திருத்தலம். யாரெல்லாம் சிவபூசை செய்கின்றார்களோ, யாரெல்லாம் சிவபெருமானை போற்றி வணங்குகின்றார்களோ, யாரெல்லாம் சிவனடியார்களுக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்கின்றார்களோ அவர்களையெல்லாம் யமவாதை வந்து சேராது. யம தூதர்கள் வந்து அந்த உயிரை பற்றி செல்ல மாட்டார்கள். நம்முடைய உடல் பிரிந்த பின்னால் உயிர் பிரிந்து செல்லுகின்ற பொழுது யம கிங்கரர்கள் என்று வந்து அந்த உயிரை பிடித்து இழுத்து கொண்டு அதை தங்களுடைய கொடுமையான கூரான ஆயுதங்களால் குத்தி துன்புறுத்தி இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போவார்கள். ஆனால் யார் ஒருவர் சிவபெருமானை வணங்குகின்றார்களோ, நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் காலபாச திருக்குறுந்தொகை என்கின்ற திரு திருப்பதிகத்துல யாரெல்லாம் பெருமானை நினைந்து திருநீறு பூசி ருத்ராக்கம் அணிந்து இருக்கின்றார்களோ, ஐந்தெழுத்தை சொல்லுகின்றார்களோ, அவர்களுக்கு ஏதேனும் ஒரு உதவி செய்தவர்கள், தண்ணீர் கொடுத்தவர்கள், தண்ணீர் கொடுக்க சொன்னவர்கள், இப்படி அவர்களுக்கு சிறு சிறு பணிவிடைகள் யார் செய்திருந்தாலும் அவர்களுக்கு அருகிலே நீ செல்லக்கூடாது என்று யமதூதர்களை பார்த்து அறிவுறுத்துகின்றார். அப்படி அந்த தன்மையை மீறி சிவபெருமானை நேரடியாக வழிபட்டு கொண்டிருந்த மார்க்கண்டேயரை சென்று பாசத்தால் பிணித்த யமனை பெருமான் உதைத்து அருளுகின்றார். உதைத்து அவனை விலக்கி என்றும் பதினாறு வயதுடையவராக மார்க்கண்டேயர், என்னைக்கு நம்ம கிராமத்துல மார்க்கண்டேயனா இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த என்றும் பதினாறு போல நிலைத்த வாழ்வை நாம் எல்லாம் பெற வேண்டும் என்று சொல்லி பெருமானுடைய திருவடியை பணிந்து அவன் அருளாலே அவன்தால் வணங்கி அவரை எழுந்தருளச் செய்கின்ற வழிபாடு இப்பொழுது நிகழ்வுறுகின்றது.